கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கண்களை ஏறெடுப்பேன் என்கின்ற இந்த ஜெப நிகழ்ச்சியின் மூலமாய் ஒரே ஒரு வசனத்தை வாசித்து அறிந்து நாம் ஜெபிப்போம். 94ஆம் சங்கீதத்திலே 14வது வசனம், கர்த்தர் தம்முடைய ஜனத்தை நெகிழ விடாமலும் தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாமலும் இருப்பார். இப்போ கர்த்தருடைய தன்மையை பற்றி இந்த வசனத்தில் நம்ம என்ன பார்க்கிறோம்? அவர் தம்முடைய ஜனத்தை கைவிடுகிற தேவன் அல்ல. அவர் தம்முடைய ஜனத்தை நேசிக்கிற தேவன், பலப்படுத்துகிற தேவன், வழிநடத்துகிற தேவன். அவர் கைவிடுகிற தேவன் அல்ல. சில நேரங்களில் ஆண்டவரும் நம்மை கைவிட்டு விட்டாரோ என்கின்ற ஒரு கலக்கம் மனுஷனுடைய இருதயத்தில் வருது. ஆனால் தேவனுடைய வார்த்தை சொல்கிறது, கர்த்தர் தம்முடைய ஜனத்தை நெகிழ விடாமலும் தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாமலும் இருப்பார். நெகிழ விடாத தேவன், கைவிடாத தேவன். அவருடைய சமூகத்தில் நம்மை அர்ப்பணிச்சிட்டோம்னா, அவருடைய ஜனமாய் வாழ்வதற்கு நம்மை ஒப்பு கொடுத்துட்டோம்னா, கைவிடாமல் நெகிழ விடாமல் அற்புதமாய் நம்மை வழிநடத்துகிற நம்முடைய ஆண்டவர். நம்மை அர்ப்பணிப்போமா? சர்வ வல்லமை நிறைந்த எங்கள் அன்பின் கர்த்தாவே, தேவரீர் தம்முடைய ஜனத்தை நெகிழ விடாதவர், தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாதவர். ஒரு விசை இந்த நாளில் தம்முடைய ஜனத்தை நினைத்தருளும். உம்மை நோக்கி பார்க்கிற உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தி ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.